காந்தியடிகள் ஒரு மனிதர் மட்டுமல்ல, பாரதத்தின் ஆன்மா, சிந்தனையின் வடிவம். அவர் ஒரு வாழ்க்கை முறை. இந்தியாவில் வேறு யாரையும் விட துணிவு மிக்கவர்.
பிரிட்டிஷ்காரர்கள் அவரை பயமுறுத்த பார்த்தனர்.
சிறையில் அடைத்தனர். அவர் அஞ்சவில்லை. மார்பில் 3 குண்டுகள் பாய்ந்தன. அவர் அஞ்சவில்லை. ஒரு பக்கம் துணிவு மிக்க ஒருவர், பணிவு மிக்க ஒருவர், எளிமையான ஒருவர். அவர் சிறப்பான எதிர்காலத்தில் நம்பிக்கை கொண்டவர், அகிம்சையை பரப்பியவர், சத்தியத்தை தேடுபவர். எதிரே நாதுராம் கோட்சே, வன்முறையாளர். காந்தியடிகளை கோட்சே சுட்ட காரணம், தன் சொந்த வாழ்க்கையின் நிதர்சனத்தை எதிர்கொள்ள முடியாததால் வாழ்க்கையின் சாரமாக திகழ்ந்த ஒருவர் மேல் தன் கோபத்தை வெளிப்படுத்திவிட்டார்.
காந்திஜியின் கோஷம் ஏராம், அதன் அர்த்தம்
சகோதரத்துவம், அன்பு, கௌரவம், தவம்.
காந்திஜி தன் வாழ்க்கை முழுவதையும் நாட்டுக்காக உழைப்பதிலேயே அர்ப்பணித்தார்.
காந்திஜி நாட்டுக்கே வழிகாட்டியாக திகழ்ந்தவர். நீ வாழ விரும்பினால் அச்சமின்றி வாழ வேண்டும், இல்லை எனில் வாழக்கூடாது என காந்திஜி எனக்கு கற்றுக் கொடுத்தார்.
இது காந்திஜி வழங்கிய அரசமைப்புச் சட்டம், இந்திய ஏழைகளின் அரசமைப்புச் சட்டம். இதில் யாரும் குறுக்கிடுவதை அனுமதிக்க மாட்டோம்.
காந்திஜிக்கு பணிவான அஞ்சலி.